Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சிக்கன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதை நான் எப்படி வைக்கிறேன்றதை பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்ன்றதை நான் சொல்கிறேன். இப்போ வந்து நான் தாளிக்கிறதுக்கு முதல்ல சொல்லிக்கிறேன். பிரியாணி இலை ஒரு 4 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 3 மிளகா வத்தல். அப்புறம் வந்து இது வந்து சிக்கன் 65 பொடிங்க. எப்போவுமே என்னோடய பொடி போடுவேன். என்னோடய பொடி தீந்துருச்சு, அரைக்கணும். அதுக்காண்டி அதை இது டேஸ்ட் எப்படி கொண்டு வர்றது, இது வேறு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இருக்கிறத எப்படி வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்றதை பார்க்கலாம். அது சிக்கன் 65 பொடி கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன். அப்புறம் எதுக்கு இது சிக்கன் 65 பொடி குழம்புக்கு போய் எடுத்திருக்கேன்னு சொல்கிறீங்களா? நல்லா கலர் கொடுக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்புறம் வந்து தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். அப்புறம் கோழிக்கறி குழம்பு பொடி இருக்குல்ல, அந்த பொடி வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு 2-3 தக்காளியை வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்கேன். கறி குழம்பு எந்த குழம்பாக இருந்தாலும் நீங்கள் உருளைக்கிழங்கு போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நாங்கள் சாப்பிட மாட்டோம், இருந்தாலும் போடுவோம் அந்த டேஸ்ட்டுக்காண்டி. அப்புறம் வந்து 4 பல்லாரி எடுத்திருக்கேன், பெரிய பல்லாரியாக. தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு எடுத்துக்கோங்க. ஏன்னா சிக்கன் 65 பொடியில் கொஞ்சம் உப்பு இருக்கும். நான் இஞ்சி பூண்டு நிறைய எடுத்திருக்கேன். நீங்கள் இஞ்சி பூண்டுலாம் எப்படி அரைப்பீங்கன்னு சொல்லுங்கள். நான் 1:2ன்ற ரேஷியோவில் அரைப்பேன். நீங்கள் எந்த ரேஷியோவில் அரைப்பீங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். இந்த எல்லோரும் நல்லெண்ணெய் ஊற்றுவாங்க, மஞ்சள் பொடி போடுவாங்க, கெட்டு போகாமல் இருக்கிறது அப்படிலாம் இல்லைங்க. நான் இப்படி தான் கொஞ்சம் பிறுபிறுன்னு இருக்க மாதிரி அரைச்சி வச்சுக்குவேன், நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ரேஷியோவில் அரைச்சி பாருங்கள். அப்புறம் கொத்தமல்லி கொஞ்சோண்டு புதினா மட்டும்தான். அப்புறம் நான் வந்து ஒரு அரை கிலோ போன்லெஸ் எல்லாமே ஈரல் எல்லாமே வந்து சேர்த்து தான் வாங்கியிருக்கேன். இது வந்து ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதை வந்து வதக்கி விட போகிறோம். சட்டியை வச்சுட்டு காமிக்க பாருங்கள். இப்போ நான் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். கோழிக்கறிலாம் ஏற்கனவே சூடு, அதனால் நம்ம நல்லெண்ணெய் செஞ்சால் நல்லது. அதனால் நல்லெண்ணெய் செஞ்சுருக்கேன். இப்போ நம்ம ஹோல் ஸ்பைசஸை போட்டுடலாம். பிரியாணி இலை, பட்டை, மிளகா வத்தல், அப்புறம் 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 பட்டை, அதையும் போட்டுக்கலாம். எதுக்கு மிளகா வத்தல் போடுறீங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டே வேறு லெவலாக இருக்கும். அதனால் ரெண்டே ரெண்டு போடுறேன். லைட்டாக கலர், ஏன்னா மிளகா வத்தலை கருக விட்டுறாதீங்க, சாரி தெரிச்சிருச்சு. இந்த சமயத்தில் வெங்காயத்தை போட்டுக்கோங்க. தக்காளி, உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே ஒட்டுக்கா போட்டுருங்க. பிரியாணி இலை, கொத்தமல்லி பாதி போட்டுக்கோங்க, பாதி வச்சுக்கோங்க. நான் இதுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுருவேன். சிக்கனுக்கு மட்டும் எப்போவுமே நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு நிறையா சேருங்க. ஏன்னா அது ஒரு மீனோட கவுள் நாத்தம் தான் நாறும், அது எனக்கு அந்த மாதிரி தோணும். அதனால நான் இப்படி தான் நிறைய போட்டு இதை லைட்டாக ஷேக் ஆகியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நான் ஒரு கையில் எடுத்துக்கிட்டு ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டு ஒரு கையிலேயே சமைக்கிறேன், அதனால் அப்படி இருக்கும், மன்னிச்சுக்கோங்க. இப்போ நல்லா நல்லா வதக்கிக்கணும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். வதக்கின பிறகு காமிக்கிறேன்.
பாருங்கள், இஞ்சி பூண்டு போட்டோன்னே நல்லா வதக்கி இந்த அளவுக்கு வந்திருக்கு. நான் வந்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சு தான் வதக்குவேன். ஏன்னா தக்காளி எப்படி வேக நேரமாகும், அதனால வந்து போட்டு கிண்டிக்கிட்டே இருக்காமல் நம்மளுக்கு ஒரு டைமும் வேஸ்ட்டு தான். அதனால் போட்டுட்டு மூடி வச்சுட்டு அப்பப்போ பார்த்துக்குவேன், பார்க்காமலாம் இருக்க மாட்டேன், பார்த்துக்குவேன். ஏன்னா இஞ்சி பூண்டு போட்டிருக்கனால அடி பிடிக்கிறனால கிண்டி விட்டுக்கிட்டே இருப்பேன். இந்த இஞ்சி பூண்டு வதக்கும் போது மட்டும் ஒரு டிப்பு சொல்கிறேன், கொஞ்சம் எண்ணெய் தூக்கலாக விடுங்க, இல்லைன்னா அடியில் பூரா கறி பிடிச்ச மாதிரி ஆயிரும் நம்ம. அதனால கொஞ்சம் மட்டும், அதாவது தெரியுதா, நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் விட்டுருக்கேன். இந்த பாருங்க, இந்த அளவுக்கு தான் நான் கம்மியாக தான் ஊற்றுவேன். இன்னைக்கு கொஞ்சம் கூட ஊற்றிருக்கேன், ஏன்னா இஞ்சி பூண்டு போட்டிருக்கனால. இது இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு காமிக்கிறேன், ஃபுல்லாக வதங்கின பிறகு காமிக்கிறேன். நல்லா வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம சிக்கன் அள்ளி போட்டுக்கலாம். இன்னொன்றுங்க, சிக்கன் நம்ம கழுவி வச்சுருப்போம், அதுலேயும் தண்ணி வந்து உளுந்துருக்கும். நீங்கள் அப்படியே பவுலோடு நம்ம சாய்ச்சிடலாம்னு நினைக்காதீங்க, ஏன்னா அதோட கவுழ்ச்சி வாடை பயங்கரமாக அடிக்கும். அதனால் நீங்கள் கையாலேயே அள்ளி போடுங்க. அந்த தண்ணி பூரா அந்த பவுலில் வந்து இதாயிரும், சேவ் ஆகிரும். ஏன்னா இதோடையே போட்டிங்கன்னா ஒரே கவுச்சி ஸ்மெல்லாக இருக்கும், அந்த டிஷ்ஷையே கெடுத்து விட்டுரும். அதனால தான் சொல்கிறேன். இந்த சமயத்தில் நம்ம போட்டாச்சு, ஏற்கனவே உப்பு போட்டாச்சு. அப்புறம் ஹோல் மசாலாவும் போட்டுக்கலாம். போட்டுட்டு கிளறி விட்டுறாதீங்க, தண்ணியை விட்டுட்டு அதுக்கப்புறம் கிளறுங்க. ஏன் தண்ணியை ஊற்றிட்டு கிளறுங்கன்னு சொல்லி சொன்னேன்னா, நம்ம வந்து ஒரு அவசரத்தில் அதை போட்டு ரெண்டு பெரட்டு மட்டும், அதாவது மசாலாவை போட்டு ரெண்டு பெரட்டு மட்டும் பெரட்டிட்டு நம்ம தண்ணி ஊற்றுவோம். ஆனால் அந்த மசாலா வந்து முழுசாக வேகாமல் ரா ஸ்மெல் அடிக்கும். அந்த ரா ஸ்மெல் ரொம்ப வந்து அதாவது பச்சை வாடை அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து இதை போட்டுட்டு தண்ணி ஊற்றி கூட கொதிச்சா கூட நல்லாயிருக்கும். அதே மாதிரி இன்னொன்று டிப்பு வந்து என்னென்னா, இஞ்சி பூண்டு நல்லா வதக்க டைம் இருக்குது, பொறுமை இருக்குது அப்படின்னா மட்டும் வதக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில், அதாவது பொடி போடுறீங்களா, பொடி போட்டு இஞ்சி பூண்டை போட்டுட்டு கூட நீங்கள் தண்ணி ஊற்றி கிளறி வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த மாதிரி பாதியிலே போட்டு நீங்கள் பாதியிலே ஃப்ரை பண்ணி வதக்கி விட்டுட்டு டைம் ஆயிடுச்சுன்னு போட்டிங்கன்னா மறுபடியும் அந்த பச்சை வாடை, அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாடை அப்படியே இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ நல்லா கொதித்து வரட்டும், நான் காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. கிட்டக்க காமிக்கிறனால அப்படி தெரியுது. பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு தான். நீ கொதித்து நல்லா வத்தட்டும் காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம மூடி வச்சு நல்லா வேக வச்சுக்கிட்டு இருக்கோம். அது வெந்துருச்சான்னு பார்க்குறேன். இப்போ ஆவி பறக்குது பாருங்கள். நல்லா தலை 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 தலைன்னு கொதிக்குது. எண்ணெய் பிரிஞ்சுலாம் வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் வந்து அந்த மசாலா வந்து வெந்துருச்சு. ஆல்மோஸ்ட் தாங்க வெந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் வேகணும். இந்த சமயத்தில் நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுட்டு இன்னொரு டிப்பு என்னென்னா, உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நல்லா மூடி வச்சு இந்த தண்ணி வத்துற வரைக்கும் மூடி வச்சு வேக வைங்க. இல்லை நம்மளுக்கு டைம் அவ்வளோவா இல்லை, சீக்கிரமாக முடிக்கிறேன்னா நல்லா இந்த மாதிரி திறந்தே வச்சுருங்க. அப்போ தான் சீக்கிரமாக தண்ணி வற்றும். அதனால தான் சொல்கிறேன். நான் இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் டைம் எனக்கு இதாகுது. அதனால நான் வந்து மூடியை திறந்து வச்சு நல்லா வேக வைக்க போகிறேன். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், இந்த ஸ்டேஜ்லேயே இந்த மாதிரியும் குழம்பு வைக்கலாம். அதாவது இந்த மாதிரி இது கெட்டிப்பதம் வந்தோடனே அப்படியே விட்டுறலாம். அப்புறம் இல்லை டக்குன்னு நம்மளுக்கு வந்து வீட்டில் வந்து விருந்தாளி வராங்க, இல்லை இதில் காரம் கூடிருச்சு அப்படின்னா டக்குன்னு சோம்பும் தேங்காவும் மட்டும் அரைச்சி அதில் ஊற்றிடுங்க. நான் வந்து இன்றைக்கி சோம்பும் தேங்காவும் அரைச்சி ஊற்ற தான் போகிறேன். ஏன்னா கொஞ்சம் லைட்டாக காரம் கூடின மாதிரி தெரியுது எங்களுக்கு. அதனால தான் இல்லை கொஞ்சமாக, அதாவது அளவு சொல்லிட்டேன். ஏன்னா மிளகாவத்தை வந்து 2க்கு பதிலாக 3 போட்டுட்டேன். அதனால் உங்களுக்கு வந்து 2 வேணால் 2 போட்டுக்கோங்க, சாரி. அதனால் கூட வந்து தெரியாமல் இருக்குது. அதனால் கொஞ்சோண்டு இப்போ தேங்காவும் சோம்பும் அரைச்சி விட்டு காமிக்கிறேன். ஏன்னா அது என்னென்ன பொருள்கள் காமிக்கிற இடத்துல அதை நான் காமிக்காமல் விட்டுட்டேன். அதனால தான். நல்லா வத்தட்டும், வத்தின பிறகு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா வந்து கொதிக்குது தலை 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 தலைன்னு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு இந்த மாதிரி குழம்பு இந்த அளவுக்கு போதும்னா கூட இந்த தண்ணி இந்த கன்சிஸ்டன்சியில் போதும்னா நீங்கள் இப்படியே அமர்த்திடலாம். அதாவது அந்த கொத்தமல்லியும் அந்த புதினாவும் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வச்சு. இப்போ வந்து நான் இதில் எனக்கு கொஞ்சம் காரமாக இருக்கனால இப்போ தேங்காய் ஊற்ற போகிறேன். அவ்வளோதான். ஊற்றிட்டு நல்லா கிண்டிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதுவும் ஒரு சிக்கன் குழம்பு தான், இதுவும் ஒரு சிக்கன் குழம்பு தான். இது சூப்பராக இருக்கும், இதுவும் நல்லா இருக்குங்க. நீங்கள் எந்த கறி குழம்பு மீன் குழம்புக்கு நீங்கள் சோம்போட தேங்காவோட சோம்பு அரைச்சி ஊற்றினீங்கன்னா நல்லாயிருக்கும். என்னடா பார்க்க கலர்ஃபுல்லாக மொதல் இருந்துச்சு இப்போ இருக்குன்னு நினைக்காதீங்க. அந்த காரத்தை எடுக்கிறதுக்காண்டி தான். அதுவும் போக நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க. வத்தட்டும், வத்தின பிறகு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா குழம்பு தேங்காய் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. நல்லா குழம்புலாம் வற்றி லைட்டாக எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க லைட்டாக புதினாவும் கொத்தமல்லியும் தூவி இறக்க வேண்டியதான். இல்லை இன்னும் உங்களுக்கு வத்தணும், எனக்கு இந்த அளவில் வேணும், அதனால் நான் இதோட இறக்கிக்கிறேன். உங்களுக்கு அந்த அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றணும் அப்படின்னு சொல்கிறதுனால நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட வற்ற வச்சுக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு வேணும், ஏன்னா நைட்டுக்கு நான் இட்லிக்கும் இதை தான் ஊற்றிக்க போகிறேன். அதனால தான். என்னடா என் அக்கா எப்போவுமே கொஞ்சமாக செய்வாங்க, இன்றைக்கி நிறையா செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என் பொண்ணோட பிறந்த நாள், வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். அதனால தான் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.